நம்ம விஜய்க்கு இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா மூளையே வேலை செஞ்சிருக்கு போல. அதாவது என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நேரா போயிட்டு நம்ம மல்லி கிட்ட கதறி அழுறது மட்டும் இல்லாம, என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மன்னிப்பு வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன விஜய் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்குறீங்க, அதாவது நீங்க என்ன தப்பு செஞ்சீங்க என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்த இந்த ரஞ்சிதா இருந்துட்டு என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கும்போது கடைசியில நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆனா அதை கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இப்போ பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. அதாவது நீ கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டேன், ஆனா உன்னை நான் எந்த அளவுக்கு லவ் பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்பதான் தெரிஞ்சுக்கிட்ட மல்லி, என்னை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிரியா அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்க ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு கல்யாணம் முடிஞ்சு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி, அதாவது நம்ம வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சி பாப்பாவோ தம்பி பாப்பாவோ வந்து பார்த்தீங்கன்னா ரெடியா இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ நம்ம மல்லி கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது மல்லியோட மனசு எந்த அளவுக்கு பாடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஒரு பக்கம் தன்னோட அண்ணன் ஏற்பாடு பண்ண கல்யாணம், இன்னொரு பக்கம் தனக்கு பிடிச்ச வாழ்க்கை, இப்படி ரெண்டுத்துக்கும் நடுவுல நம்ம மல்லி அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர அதிர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாகிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்படி வந்து கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி என்ன நடந்துச்சு, எப்படி வந்து போயினா மல்லி மேல இருக்க காதலை வந்து போயினா நம்ம விஜய் உணர்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சாதான் நினைச்சாதான் தெரியுது. இந்த இடத்துல வந்து போயினா ரஞ்சிதா பண்ண அந்த போர்ஜரி எல்லாமே வந்து போயினா நம்ம விஜய்க்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதே சமயம் ரஞ்சிதா வந்து போயினா ஒண்ணு கூட வந்து போயினா கரெக்டா பண்ணல அப்படின்றதும், இன்னொரு பக்கம் அதாவது ரஞ்சிதாவோட ஒரு உண்மையான சுயரூபமே வந்து போயினா விஜய்க்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து போயினா விஜய் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த போறது உறுதி. அதாவது எந்த கல்யாணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய்க்கும் ரஞ்சிதாவுக்கும் ஏற்பாடு பண்ண அந்த கல்யாணத்தை. ஆனா நம்ம மல்லியோட கல்யாணத்தை இவங்க நினைக்காம வந்து இப்போ இப்போ தடுத்து நிக்க போகுது. யாரால அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ராஜ ராஜேஸ்வரியால. இப்போ ரெண்டு கல்யாணமே தடப்பட்டு போய் நின்னுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா நம்ம விஜயும் மல்லியும் ஒண்ணு சேரத்தை தவிர வேற வழியே கிடையாது. சரி, இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த ரஞ்சிதாவை பத்தின ரகசியம் என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதாவோட அப்பாவே வந்து போயினா விஜய் கிட்ட டைரக்டா பேச ஆரம்பிச்சாங்க. மாப்பிள்ள நான் இப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து தப்பா எடுத்துக்காத, நான் வந்து போயினா என் பொண்ணையும் என் பொண்டாட்டியும் வந்து போயினா என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா அவங்க இவ்வளோ கேவலமானவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என் பொண்ணு வந்து அதாவது வெண்பா வந்து போயினா உயிருக்கு போராடிட்டு இருந்தா இல்லையா, அதுக்கு காரணமே வந்து போயினா என் பொண்ணு ரஞ்சிதா தான். அவளை வந்து போயினா கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து போயினா வெண்பாவோட வாழ்க்கையை நரகத்துல தள்ளிடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி நம்ம மல்லி மேல எந்த ஒரு தப்பும் இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிருக்காரு. அத கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம விஜய் வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்து நம்ம மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்க வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம விஜய் கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு நம்ம மல்லியால ஆன்சர் பண்ணவே முடியல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை தவிர வேற எதையும் சொல்ல முடியாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காலமும் கட்டாயமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் விஜயையும் சேர்த்து வச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.